பூங்கார் அரிசி பெண்களின் அரிசினே சொல்லுவாங்க. பெண்களுக்கு இந்த அரிசி நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்குது. பெண்களுக்கு நிறைய ஸ்டேஜஸில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும். அதுலேயும் menopause, menstruation period, pregnancy period, இதில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ரொம்ப ஹையாக இருக்கும். இதை பேலன்ஸ் பண்ண இந்த அரிசி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் ப்ரெக்னென்சி டைமில் சிக்ஸ் மந்த்ஸில் இருந்து இந்த ரைஸை ப்ரெக்னென்ட் விமன் டெய்லியும் எடுத்துக்கலாம். டெலிவரிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லாக்டேட்டிங் மதர்ஸ் மில்க் செக்ரீஷனுக்கு இந்த ரைஸை டெய்லியும் எடுத்துக்கலாம். ரொம்பவே செக்ரீஷன் இம்ப்ரூவ் ஆகும். இந்த ரைஸில் செஞ்ச அவல் இது. ஸோ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு இந்த ரைஸ். அதுக்கப்புறமா நான் ஒன் கப் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காய் பாலை இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதில் போட்டு நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபே ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் மேங்கோஸ் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ண மேங்கோஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மே மேங்கோவோட ஸ்வீட்னஸ், தென் தேங்காய் பால் அவலோட சாப்பிடும்போது நிஜமாகவே ஒரு ஃபீஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். நான் டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம், இன்னியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற நட்ஸ் நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது க்ரன்ச்சியாக கடித்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பேபிஸ்க்கும் ரொம்ப பிடிக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.